அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் எப்பொழுதும் ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே. ஏக இறைவனை அல்லாஹ் என்று நாம் சொல்லும் பொழுதே மொழியால் சிதறண்டு போன மனித இனம் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு போகிறோம் முஸ்லிம்களாக. உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஒரு முக்கிய அழகிய வேண்டுகோளை விடுக்கிறார் Edward Ebineasar என்று அழைக்கப்பட்ட Tharik Ismail என்ற இனிய சகோதரர். எதன் மூலம்? அவர் எழுதிய இரண்டாவது புத்தகத்தின் மூலம், தேவனுடைய ராஜ்யம் இஸ்லாம். முன்னுரையாக நான் இஸ்லாத்தை தழுவிய பின்னணியை சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். அதன் பின்னர் நண்பர் தாரிக் இஸ்மாயிலுடனான நட்பு, அதன் பிறகு இந்த புத்தகம் பற்றிய சிறு குறிப்புகள் அனைத்தையும் உங்களுக்குடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு வயது முப்பத்தி ஏழு ஆகிறது. இஸ்லாத்தை நான் ஏற்று ஏழு மாதங்கள் தான் ஆகிறது. நான் கணினித்துறையில் பட்டங்கள் பெற்று கணினித்துறையில் வேலையும் புரிந்து இருந்தேன். இந்து குடும்பத்தில் பிறந்தவன் நான். ஒரு கல்லூரி படிப்பு வரைக்கும் இந்து குடும்ப இந்துவாகவும் இருந்து இந்து தெய்வங்களையும் வழிபட்டு கொண்டு அந்த முன்னோர்களுடைய வழிபாட்டு முறை என்னவோ அதையே பின்பற்றி கொண்டு இருந்தவன் நான். அதிலும் தீவிரமாகவே இருந்தவன் நான். அதன் பின்னர் கொஞ்சம் இந்த கல்லூரி படிப்புலாம் சிந்தனை துவக்கம் இருக்கிறது இல்லையா, அந்த காலகட்டத்தில் இறை மறுப்பை பற்றி அதிகமாக யோசித்தேன். ஏனென்றால் சின்ன பிள்ளையில அம்மா தூக்கிட்டு போகணும் எங்கே போனாலும், அப்பா அழைச்சிட்டு போகணும், கடைக்கு போனாலும் எங்கே போனாலும் அழைச்சிட்டு போகணும். ஸோ துணைகள் அற்ற ஒரு நிலை. அதாவது பள்ளி பருவம் முடிந்த பிறகு கல்லூரி பருவம் வந்த பிறகு நண்பர்கள், வெளிவட்ட நண்பர்கள் பழக்க வழக்கத்தில் என்ன பண்ணுவோம்னா தனிப்பட்ட முறையில் தனியாக எங்கும் போக வர ஒரு துணிச்சல் வந்துடும். அந்த துணிச்சல் எங்கே கொண்டு போய் விடும்னா அதீத ஒரு நம்பிக்கை, இறைவன் கூட இல்லாவிட்டால் நாம் வாழ்ந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கொண்டு விடும். அதுக்கு பேர் தான் இறை மறுப்பு. அந்த இறை மறுப்பிலும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டு காலம் நான் இருந்தேன். அதன் பிறகு கிறிஸ்துவத்தின் பால் நான் ஈர்க்கப்பட்டேன். கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் இயேசுவே தெய்வம் என்றும் இயேசுவையே வணங்கி கொண்டும் எந்த ஒரு நிகழ்வானாலும் என் உள்ளத்தில் ஜீசஸ் என்ற ஒரு வார்த்தை இல்லாமல் அதை தொடங்குவதும் இல்லை, முடிப்பதும் இல்லை, ஒரு வேண்டுதலும் இல்லை. ஜீசஸ் ஜீசஸ் என்று பனிரெண்டு ஆண்டு காலம் நான் உறைந்து போயிருந்தேன் கிறிஸ்துவத்தில்.
இப்படியே இதுதான் முடிந்துவிட்டது. இதற்கு பிறகு இறை தேடல் என்பது நமக்கு தேவையில்லை. இறைவனை நோக்கி நாம் திரும்பிவிட்டோம். இறைவன் இயேசுதான் என்று கருதி கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். பன்னிரெண்டு ஆண்டு காலம் ஓடிவிட்டது. அது எனக்கு பெரிதாகவும் தோன்றவில்லை. ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கை முறைகள் பெரிதாக எந்த மாற்றமும் இல்லை. எப்பொழுதும் போலவே இருப்பது, சுற்றுவது, பல விஷயங்களில் ஈடுபடுவது, அந்த விஷயங்கள் எல்லாம் தடுக்கப்பட்டது என்று தெரிந்தாலும் அல்லது கெட்டவைகள் என்று தெரிந்தாலும் அதனாலே ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை என்ற ஒரு துணிச்சலில் அவ்வாறான வாழ்க்கை முறையிலே நான் இருந்து கொண்டிருந்தேன். இவ்வாறாக போய்கின்றிருந்த வேளையில்தான் ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக எனது தந்தையார் இதய நோய்க்கு உள்ளாக்கப்பட்டார். இதய அடைப்பு என்று சொல்லப்படும் மாரடைப்பு என்ற நோய்க்கு உள்ளாக்கப்பட்டு அதன் காரணமாக அவருக்கு நான் பணிவிடைகள் செய்வதற்காக கூடவே இருக்கும் நிலை நேர்ந்தது. உங்களுக்கே தெரியும், இந்த தொழில்துறையில் IT field அப்படிங்கிற இந்த தொழில்துறையில் ஒரு நாள் லீவ் வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்படணும். தீபாவளி பொங்கல் கூட போக மாட்டாங்க, அல்லது ஒரு கிறிஸ்மஸ் கூட போக மாட்டாங்க. ஃபுல்லாக இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்ப்பாங்க, ராப்பகலாக உழைப்பாங்க, நேரங்காலம் கிடையாது, அப்படி இருப்பாங்க. அப்படிப்பட்ட துறையில் தான் நானும் இருந்தேன் பணத்துக்காக. எங்கள் அப்பாவுக்கு நான் பணிவிடை செய்யணும், ஒரே பையன், நான் என்ன பார்த்துக்கணும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணுறேன், இந்த தொழிலையும் என்னால் ஈடுபட முடியல, எங்கள் அப்பாவையும் பார்த்துக்க முடியல, ஒரே அலைச்சல். சென்னைக்கும் எங்கள் ஊருக்குமாக நான் அலைந்து கொண்டே இருக்கிறேன். அப்பொழுதுதான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அக்குபஞ்சர் மருத்துவம் மூலமாக எந்த ஒரு மருந்து மாத்திரையும் இன்றி மிக்க சுகத்தை பெற்றுக்கொண்டார். மேலும் அவர் அதையே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த கணினித்துறை வேலை எனக்கு தேவையில்லை என்று ஒதுக்கிவிட்டு முழுவதும் அதையே அக்கு அதையே தொழிலாக ஏற்றுக்கொண்டு அக்குபஞ்சர் மருத்துவத்தையும் கற்றுக்கொண்டு எனது தந்தையரைப் போலவே எனது தாயைப் போலவே மற்றவர்களுடைய தாய் தந்தையரை பார்த்துக்கொள்ள வேண்டும், அல்லது அவர்களுக்கும் அதை பேணி அந்த விஷயங்களை கொண்டு சேர்க்க வேண்டும், மருந்தில்லா அந்த மருத்துவத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு அவாவில் நான் நான் முழுவதுமாக அதில் ஈடுபட ஆரம்பித்து விட்டேன். இந்த மருத்துவத்தின் ஆழ்ந்து சென்று கொண்டிருக்கும் பொழுதுதான் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்று அறிந்து ஒரு கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பாக இதே இடத்தில் நான் கலிமா சொல்லி முஸ்லீமாக ஆனேன். முஸ்லீமாக ஆகிவிட்டேன். பன்னிரண்டு வருடம் கிறிஸ்தவனாக இருந்திருக்கிறேன். அளவற்ற நண்பர்கள் எனக்கு கிறிஸ்துவத்தில், எத்தனையோ நண்பர்கள். அவர்கள் மிக்க அன்பாளர்கள், மிகுந்த பற்றுள்ளவர்கள் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும். இன்னும் சொல்லப்போனால் என் தொழிலை விட்டுவிட்டு, அதாவது கணினித்துறை தொழிலை விட்டுவிட்டு இது போன்ற அக்குபஞ்சர் போன்ற சேவை தொழிலில் ஈடுபட போகிறேன் என்ற போது பலத்த எதிர்ப்பு, குடும்பத்திலும் சரி சுற்றத்திலும் சரி. ஆனால் எனக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்கள் கிறிஸ்துவ நண்பர்கள். அப்படிப்பட்ட கிறிஸ்துவ நண்பர்களிடம் கொண்டு போய் நான் என்ன சொல்ல வேண்டும்? இப்பொழுது நான் இஸ்லாத்தில் இருக்கிறேன், ஒரு இனிய மார்க்கம்தான், நான் சென்று சேர்ந்து விட்டேன், நீங்களும் வாருங்கள் என்று எளிதில் என்னால் கூற முடியவில்லை. ஏன் இந்த தயக்கம்? எதனால் இந்த தயக்கம் எனக்கு வந்தது? ஏழு மாதம் ஆகிறது. என்னுடைய உற்ற நண்பர்கள், மிக மிக உற்ற நண்பர்கள், அவர்களிடத்தில் என்னால் தெரிவிக்க கூட முயலவில்லை. ஏன்?
ஏனென்றால் நான் மருத்துவத்தில் நுழைந்து அதன் ஆராய்ச்சியின் பேரில் நான் இஸ்லாத்தை நோக்கி வந்துவிட்டேன். ஒரு பைபாஸ் ரூட். எங்கள் அப்பாவுக்கு பைபாஸ் பண்ண வேண்டிய க விஷயத்தை பைபாஸ் பண்ணுறதுக்கு இஸ்லாம் மார்க்கத்து மூலியமாக எனக்கு ஒரு தீர்வு கிடைச்சது. ஆனால் கிறிஸ்துவத்தில் பன்னிரெண்டு வருடம் நான் இருந்திருக்கிறேன். அதை விட்டு நான் போனதற்கான காரணம், நான் கிறிஸ்துவத்தை குறை சொல்லவோ எதுவோ அதிலிருந்து எனக்கு ஆதாரமும் இல்லை. அதை ஏன்னா நான் ஏற்புடையவனாக தான் இருந்திருக்கிறேன் கடைசி வரைக்குமே. அப்போது அந்த கிறிஸ்துவ நண்பர்கள்ட்ட போய் நான் வந்து எப்படி வந்து எடுத்து சொல்கிறது அப்படிங்கிற ஒரு மாபெரும் தயக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கும் பொழுது தான் நம்முடைய எட்வர்ட் எபினேசருடைய மனமாற்றம், அவருடைய புத்தகங்கள் எனக்கு அறிமுகமானது. வார வாரம் அவருடைய பேச்சு இங்கே ஆரவாரமாகத்தான் இருக்கும். ஆனால் எனக்கு அது போதவில்லை. வார வாரம் பத்து நிமிடம் பேசுகிறார், எனக்கு போதவில்லை. நான் இதை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய கிறிஸ்தவ நண்பர்கள் அனைவருக்கும் நான் இதை கொண்டு சேர்க்க வேண்டும் சரியான முறையில் என்று நான் ரொம்ப விருப்பப்பட்டதுனால அவருடைய இருப்பிடத்துக்கு தினமும் செல்ல ஆரம்பித்து விட்டேன். இப்பொழுது அவருடைய பல்லாவரத்தில் அவரை விட என்னை விட நல்ல தகுந்தவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருடன் நான் வந்து இணக்கமாக ஆகி பல விஷயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பல தலைப்புகளை வந்து நான் படித்து தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. ஏன்னா அவர் எல்லாத்தையுமே என்கிட்ட நேரடியாக ஆலோசனை பண்ணி அதை எடுத்து சொல்லி ஒரு நேர்முகமாக இந்த புத்தகம் வெளிவருவதற்கு முன்பாக அனைத்து தலைப்புகளையும் என்னிடம் ஆலோசனை பண்ணிவிட்டார், அல்லது தெரிவித்து விட்டார். நான் ஆலோசனை பண்ணுவதற்கு என்னிடம் ஒன்றும் இல்லை, என்னால் நான் தெரிந்து கொண்டேன் அந்த விஷயங்களை அவருடைய வாயில் வாயிலாக. இப்பொழுது எனக்கு பெரிய துணிச்சல் வந்துவிட்டது. என்ன, இனி எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த இரண்டு புத்தகங்கள் மட்டும் போதும், இந்த நண்பர் போதும், இவரை வைத்துக் கொண்டு நாம் எளிய முறையில் இஸ்லாமிய அழைப்பு பணியை அழகாக மேற்கொள்ளலாம் என்ற துணிவு வந்துவிட்டது. தயக்கம் போய்விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த புத்தகங்களின் மூலமாக Tharik Ismail என்ன சொல்ல வருகிறார், என்ன எதிர்பார்க்கிறார்? இரண்டு சமுதாயத்தினரிடம் அவருடைய எதிர்பார்ப்பு இருக்கிறது நிச்சயமாக. அவர் தெரிவித்தார் சற்று முன், இருந்தாலும் நானும் அதை எடுத்து சொல்ல விரும்புகிறேன். கிறிஸ்தவர்களுக்கான அல்லது கிறிஸ்தவர்களிடம் அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், குறைந்தபட்சம் இந்த புத்தகத்தை, ஏனென்றால் இந்த புத்தகத்தில் இருப்பது அனைத்துமே பைபிள் வசனங்கள், மேற்கோள் காட்டப்பட்டு எழுதப்பட்டிருக்கிற அனைத்தும் பைபிள் ஆராய்ச்சி. ஒரு பைபிள் ஆராய்ச்சியின் மூலம் இஸ்லாத்தை நோக்கி அவர் அழைப்பு பணி விடுக்கிறார். அப்படிங்கும்போது எந்த ஒரு விவாதத்துக்கும் அங்கு இடமில்லை. கிறிஸ்தவர்களையே, கிறிஸ்துவ நண்பர்களே, தயவு செய்து சிந்தியுங்கள், சிந்தித்து பாருங்கள், இந்த வசனங்களை ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். உண்மை இருந்தால் உங்களுடைய ஏற்பை தெரிவியுங்கள், இல்லை என்றால் குறைந்தபட்சம் இந்த வசனங்களை கொண்டு இந்த வசனங்களுக்கு மாற்றாக உங்களுடைய மறுப்பையாவது தெரிவியுங்கள். அதற்கு முன்னால் யாராவது ஒருவர் இந்த ஒரு விஷயங்களை புரிந்து கொண்டு இதை சரியான முறையில் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் இதை தயவு செய்து அதிகம் பேருக்கு பகிர்ந்து ஏராளமானோருக்கு பயன்பெற வேண்டும், உதவி பெற செய்ய வேண்டும் எதிர்பார்க்கிறார்.
இஸ்லாமியர்கள் அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், அவருடைய இஸ்லாமியர்களுக்கான அழைப்பு பணி என்பது முகமது நபியை பற்றி எடுத்து சொல்வதும் அவருடைய அழகிய முன்மாதிரியை பற்றி, அதாவது குரானை பற்றி எடுத்து சொல்வதுமாகத்தான் இருக்கிறது அழைப்பு பணி. ஆனால் கிறிஸ்துவ நூலான பைபிளை பற்றி அதிகம் தெரிந்து அதனுள்ளிருந்து கருத்துக்களை எடுத்து சொல்வதற்கான குறைந்த நூல்களும் குறைந்த வீடியோக்களும் தான் இருக்கிறது. அதனால் இந்த தாரிக் நண்பர் புத்தகமான தேவனுடைய ராஜ்யம் இஸ்லாம் என்ற இரண்டாவது புத்தகத்திற்கு ஆதரவு தந்து அதை பெரும்பாலான கிறிஸ்தவர்களிடம் கொண்டு சேர்த்து அத்தனை மக்களும் இஸ்லாத்தின் பால் வந்து பலனடைய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தக வெளியீட்டுக்கு வரப்போவதாக நேற்று என்னுடைய மனைவிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். அவங்களுக்கு பெருத்த சோகம், என்ன புத்தக வெளியீட்டில் போய் பேச போறீங்களா? பொதுவாக ஒரு நிகழ்ச்சியில் போய் பேச போகிறோம் அப்படின்றால் மகிழ்ச்சி தான் இருக்கும் குடும்பத்தில். என் குடும்பத்தில் ஒரு பெருத்த சோகம், ஒரு தயக்கம், முகத்தில் ஒரு பய ரேகை ஓட ஆரம்பித்து விட்டது. என்ன ஏன் அப்படி கேட்கும்பொழுது சொன்னாங்க, இல்லை நீங்கள் இப்போ புத்தகம் வெளியிடுறேன்னு சொல்லி போய் பேச போகிறீங்களே, இது வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாம் சேர்ந்து உங்களை எதிர்க்க மாட்டார்களா, உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வந்து விடாதா என்ற அளவில் அவருடைய பயம் இருந்தது. நான் சொன்னேன், இந்த புத்தகம் அப்படி, ஏனென்றால் இந்த புத்தகம் எழுதியவரே இதுவரை யாரும் சந்திக்கவில்லை. அந்த புத்தகத்தை பார்த்துவிட்டு மறுப்பு தெரிவிக்க முடியாமலும் ஏற்க முடியாமலும் தயக்கத்தில் ஆழ்ந்து இருந்து கொண்டிருப்பவர்கள் தான் அதிகம். யாருக்கும் அந்த அளவு துணிவு கிடையாது. ஏனென்றால் இதை சிந்தித்து பார்ப்பவர்கள் நிச்சயமாக இதை ஏற்பார்களே தவிர எதிர்க்க மாட்டார்கள் என்று சொல்லி வந்தேன். நீங்கள் என்னுடைய இறையியல் கோட்பாடு, வாழ்வியல் கோட்பாடு என்னவென்றால், இறையுண்டு மறையுண்டு மதமில்லை. என்ன பத்தொன்பது ரூபா சொல்றேன்னு பார்க்குறீங்களா? இறையுண்டு, ஓர் இறையுண்டு அல்லாஹ். மறையுண்டு, அதுவும் இறைமறை குர்ஆன். மதமில்லை, அதனால் நம்ம எந்த பேதமும் இல்லை. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما. أنت عنوان لأمجاد الأولى، فاهجر الأوحال واصعد في السماء، فاهجر الأوحال واصعد في السماء.
فارتقي في الخير وارقى أفقا.